Welcome to SAN தோழிகள் உலகம். இன்னைக்கு எங்கள் சேனலில் அமுதாவோட குட்டி பொண்ணு கனிஷ்கா தான் எவ்வளோ க்யூட்டாக நூடுல்ஸ் செய்கிறான்ற வீடியோ பார்க்க போகிறீங்க.
ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா மேகி தான் செய்ய போறோம். இதுல டூ மினிட்ஸ் மேகின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இதை டூ மினிட்ஸ்ல செய்ய முடியுதான்னு பார்க்கலாமா? வாங்க. மேகி வேகிறதுக்கு நான் கொஞ்சம் தண்ணியை எடுத்து பாயில் பண்ணிட்டேன். தண்ணி கொதிச்சதும் மேகி போட்டுடலாம். நாங்க நாலு பாக்கெட் போடுறோம், உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ வெந்துருச்சு. நம்ம இப்போ தண்ணியை வடிச்சிடலாம். இப்போ நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதை இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் நாலு பாக்கெட் மேகிக்கு ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். எனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு என்னோட ஃப்ரெண்ட் ரியாவும் எனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு வந்திருக்காங்க. Say hi. Hi. கொஞ்சம் ஷை டைப். வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கு அப்புறம் கொஞ்சம் சும்மா கொஞ்சமா மிளகாத்தூள், சும்மா ஒரு பிஞ்ச் மட்டும் மிளகா மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். வீட்டுல வீட்டுல செஞ்ச கரம் மசாலா கரம் மசாலா தூள் கொஞ்சம், வெங்காயம் தக்காளிக்கு தேவையான உப்பு, கிளறி விட்டுருங்க, கிண்டி விட்டுறலாம். எங்களோட ஹெல்ப்பர் வந்து கிண்டி விடுறாங்க. மேகி பாக்கெட்குள்ளார இருந்த மேகி மசாலா கைஸ் லைட்டா கிளறி விட்டுக்கோங்க. வேக வச்ச மேகிய இப்ப அதுல போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கிளறி விடுறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, அதனால அம்மா கிளறி விடுறாங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி மேகி வந்து நல்லா வந்துருச்சு.
அவ்வளோதான், நல்லா டேஸ்டி அண்ட் ஈஸியான maggie noodles ரெடி ஆயிருச்சு. குழந்தைங்களும் எல்லாருமே உட்காந்து விரும்பி சாப்பிட்டாங்க. நல்லா ஷேர் பண்ணி உட்காந்து சாப்பிடும்போது அதுவும் ஒரு ஹாப்பினஸ் தான். நீங்கள் யாரெல்லாம் இந்த மாதிரி பக்கத்து வீட்டில் இருக்கவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடன்னு சேர்ந்து ஒன்றா குக் பண்ணி எல்லாம் சாப்பிடுவீங்க? ஸோ குழந்தைகளுமே இப்போவே நாங்களே செய்கிறோம் அப்படிங்கிற லெவலுக்கு ஒன்றா உட்காந்து சாப்பிட்றதெல்லாம் ரொம்ப விரும்புவாங்க. எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.